நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகி நாளை தேர்வெழுத காத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், நாளை தேர்வெழுதி வருங்காலத்தில் சாதனையாளர்களாக, ஒரு பட்டதாரி ஆசிரியராக, ஆசிரியர் பயிற்றுனராக பணியாற்ற காத்து கொண்டு இருக்கக்கூடிய வெற்றியாளர்களுக்கு முதல் கண்ணாக சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களும் அதே நேரத்தில் பிரார்த்தனைகளையும் உறுதி செய்து கொள்கிறோம். நமது குழுவில் கடந்த அறிவிப்பு உங்களுக்கு கொடுப்பதற்கு முன்பாக இருந்தே நம்ம இந்த யூஜிடிஆர்பிக்கு பிராக்டிஸ் ஆனது கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பாக பேப்பர் டூ பேப்பர் டூல தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், அதே மாதிரி ஆங்கில பாடப்பிரிவு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள், ஜியாகிரபி, ஸோ இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்பு, மாதிரி தேர்வு ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம் கொடுத்து வெற்றியாளர்களாக உருவாகுவதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செய்றோம் உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் பயிற்சி மேற்கொண்ட அனைத்து ஆசிரியர்களுமே கண்டிப்பாக விடாமுயற்சியோடு தன்னால முடியும் என்ற நம்பிக்கையோடு பயிற்சி எடுத்த ஒவ்வொரு ஆசிரியர்களும் இனி கரெக்டா ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம், இந்த இருபத்தி நான்கு மணி நேரம் முடிந்த பிறகு நம்ம சாதனை செய்வதற்கான ஒரு வழிமுறையானது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டானது நம்மளுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள ஆண்டாக, அரசு பணியை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக அமையும் என்பதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு பாடத்திற்குமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பயிற்சி எல்லாமே கொடுத்து உங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுல குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள தமிழ் பாடப்பிரிவாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடப்பிரிவாக இருக்கட்டும், சோ இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்குமே நம்ம என்ன செய்றோம், ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கொடுப்போம். ஸோ அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல எழுதி கொள்வதற்கான ஒரு வழிமுறையானது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம எல்லா பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே கம்பல்சரி எழுதக்கூடிய தேர்வானது தமிழ் கட்டாய தேர்வு. சோ இந்த தமிழ் கட்டாய தேர்விற்கு ஒரு முழு மாதிரி தேர்வானது நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பானது உங்களுக்கு கொடுத்திருந்தோம். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவங்கிறது ஒவ்வொரு ஆசிரியர்களுமே புரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல நம்ம வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, வேல்யூ பண்ணுவாங்கங்கிற ஒரு பட்சத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டையும் பயன்படுத்திக்கலாம். அப்ப தமிழ் பாடப்பிரிவு, ஹிஸ்டரி பாடப்பிரிவு, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதற்கு முழு மாதிரி தேர்வு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். அதை எப்படி எழுதணும், அது மட்டும் இல்லாம இந்த முழு மாதிரி தேர்வை எப்படி பயன்படுத்திக்கணும், அதனை குறித்த தகவல் தான் இந்த வீடியோ.
முதல்ல தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள். இந்த தமிழ் பாடப்பிரிவு சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்துல இந்த தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டு முழு மாதிரி தேர்வு ஃபுல் மாடல் டெஸ்ட். இந்த இரண்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த இரண்டு முழு மாதிரி தேர்வும் உங்களுக்கு இயல் ஒன்றுல இருந்து இயல் பத்து வரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய புத்தகத்திலிருந்து இந்த தேர்வானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நீங்க மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுல ஃப்ரீ டெஸ்ட் இருக்கும், மேல த்ரீ டாட் இருக்கும், சரிங்களா? இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட்னு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரீ டெஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிளிக் பண்ணி உங்களுக்கு இரண்டு முழு மாதிரி தேர்வு உங்களுக்கு இருக்கும். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த ஃப்ரீ டெஸ்ட்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டெஸ்ட இரண்டு மூன்று முறை எழுதக்கூடிய வழிமுறையானது அதுல கொடுத்திருக்கோம். திருப்பி திருப்பி நீங்க எழுதி உங்களுடைய கற்றல் அறிவுகளை நீங்க சோதித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் பாடப்பிரிவுல கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூறுக்கு மேற்பட்ட வினாக்கள் கிரியேட் பண்ணி அதுவுமே அந்த ஃப்ரீ டெஸ்ட்ல கொடுத்திருக்கோம். அப்ப தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் மொபைல் ஆப்ஸை நீங்க யூஸ் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கான தேர்வை எழுதிக்கலாம். சோ அதுல ஸ்டார்டிங் டேட், எண்டிங் டேட் எல்லா டீடைலும் கொடுத்திருப்போம். அதை ஃபாலோ பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டெஸ்ட் எழுதிக்கலாம். சோ இது உங்களுக்கான வழிமுறை. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் இதுதான் உங்களுக்கு ஃபைனலா நம்ம கொடுக்கக்கூடிய இறுதி கட்ட திருப்புதல் தேர்வு, பயன்படுத்திக்கலாம். அடுத்து அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தேர்வுன்னு பாத்தீங்கன்னா தமிழ் கட்டாய தேர்வு. இதே பேஜ்ல தமிழ் கட்டாய தேர்வானது இன்று மாலை ஐந்து மணிக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த கொஸ்டின் அப்லோட் பண்ணிடுவோம். ஐந்து மணிக்கு நீங்க தமிழ் கட்டாய தேர்வை எல்லா பாடப்பிரிவு ஆசிரியர்களும் எழுதிக்கலாம். சோ அதனுடைய பிடிஎஃப் எல்லாம் நம்மளுடைய யூடியூப்ல உங்களுக்கு கொடுத்துருவோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தமிழுக்கு நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ அடுத்து ஹிஸ்டரி பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள். இந்த ஹிஸ்டரி வரலாறுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூற்று ஐம்பது வினாக்கள். இந்த நூற்றி ஐம்பது வினாக்களானது உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதித்துக் கொள்ளக்கூடிய அளவுல இயல் ஒன்றுல இருந்து இயல் பத்து வரைக்கும் கொஸ்டின் பிளஸ் ஆன்சர். சோ நல்லா கொஞ்சிக்கோங்க, கொஸ்டினோட பிடிஎஃப் அதே மாதிரி ஆன்சரோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நான் என்ன செஞ்சிருக்கேன், கொடுத்திருக்கேன். உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணல. கொஸ்டினோட பிடிஎஃப் ஆன்சரோட பிடிஎஃப் நம்ம கொடுத்திருக்கோம். அதை பதிவிறக்கம் செய்து தேர்வை நீங்க ஓஎம்ஆர்ல எழுதி பார்த்துக்கலாம். ஸோ ஹிஸ்டரி பாடப்பிரிவு, தமிழ் பாடப்பிரிவு, அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான தமிழ் கட்டாய தேர்வு
சுபைக்குழுவின் சார்பாக இறுதி கட்ட திருப்புதலாக
உங்களுக்கு கொடுத்திருக்கோம். ஸோ இன்றோட நம்ம பயிற்சியும் நிறைவு பெறுது. ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே சுபைக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவிச்சுக்கிறேன். உரிய நேரத்துல தங்களுக்கான வெற்றியை பதிவு செய்வதற்கு உங்களை தயார் செய்து வருங்காலத்தில் பட்டதாரி ஆசிரியர் ஆசிரியர் பயிற்றுனராக மாறுவதற்கு சுபைக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நன்றி நண்பர்களே.